வணக்கம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் புஞ்சை புளியம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த இடத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இரும்பாறைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் அங்கே ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு பேர் ஓதிமலைன்னு சொல்கிறாங்க. தமிழகத்திலே முருகப்பெருமான் குடிகொண்டுள்ள மிக உயரமான குன்றுகளில் இது மிகவும் உயரமானது, நல்ல ஹைட்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 70 டிகிரி செங்குத்தானது. இதன் மீது உள்ள முருகன் கோயிலுக்கு செல்ல 1800 படிக்கட்டுகள். மிக மிக கடினமான முருகன் கோயில் மலை இதுதான். மலை ஏறுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே கருவறையில் முருகப்பெருமான் ஐந்து முகங்களுடன் எட்டு கரங்களுடன் அதிகாரமாக நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே உள்ள திருமண் வெண்மை நிறமாக உள்ளது. இந்த திருமண் தான் பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக வழங்கப்படுகிறதுங்கிறது இந்த கோயிலோட சிறப்பு. வாய்ப்பிருப்பவங்க, உடலில் வலு இருப்பவர்கள் சென்று வரக்கூடிய ஒரு கோயில். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.